sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு மே மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். ஆஹ் இப்பமும் சந்திரன் வந்து நமக்கு சிம்மத்துல இருக்கார். ஸோ ஒரு கன்னி ராசிக்கு வர வரைக்கும் ஒரு கால சர்ப்ப தோஷ நிலையிலே தான் கிரக சஞ்சாரங்கள் வந்து இருக்கு. ஆஹ் நம்ம பாருங்க, நம்ம ஏற்கனவே வந்து சொன்னோம், ஆஹ் இந்த கிரக சூழ்நிலைகள்ல நிறைய உலகத்தில் வந்து பிரச்சனைகள் வரும் அப்படின்ட்டுன்னு. ஸோ அதனுடைய நிகழ்வாக தான் நம்ம பார்த்தோம். போப்பினுடைய மரணம் பார்த்தோம், பஹல்காம்ல எப்படி டெரரிஸ்டினுடைய அட்டாக் பார்த்தோம். ஸோ இந்த மே பத்தாம் தேதிக்கு உள்ள இன்னும் பல விஷயங்கள், எரிமலை வெடித்ததை பார்த்தோம். அது அந்த எரிமலையும் பாருங்க, எவ்வளோ நேரமா அந்த வல்கானிக் எரப்ஷன்ஸ் வந்து இருந்திருக்கு அப்படின்னு. இன்னும் பல விஷயங்கள் நம்ம பார்க்கக்கூடியது நிச்சயமாக இருக்கு இந்த பத்தாம் தேதிக்குள்ள. ஸோ இந்த பீரியட் வந்து ஜென்ரலி உலகத்திற்கே ஒரு நல்ல நேரம் இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ இறை பக்தியும் நமக்கு ஆன்மீகமும் தான் நம்மளை வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நம்மளை ஸ்மூத்தா வந்து கொண்டு செல்லும். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து சந்திர பகவானின் சஞ்சாரம் ஐந்தாம் இடத்துல இருக்கு. அதனால மனசுக்கு நல்ல ஒரு நிறைவாக இருக்கும். ஆஹ் சூரியனும் புதனும் நமக்கு மேஷத்துல வந்து சஞ்சாரம் செய்கிறார்கள். ஸோ இந்த நிலையில இந்த இன்னைக்கு புதன்கிழமையா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கிரக நிலைகள்ல மேஷராசிக்காரர்கள் ஒரு மன சஞ்சலம் இல்ல குழப்பம், ஒரு முடிவெடுக்க முடியாத நிலை, இதெல்லாம் இருக்கும் பொழுது என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேஷராசிக்காரர்கள் வந்து இன்னைக்கு ஆஹ் நல்ல ஒரு பெருமாள் ஆலய வழிபாடு, அதுவும் ஆஹ் சயனத்துல படுத்துட்டு இருக்கக்கூடிய பெருமாளை வணங்குறது ரொம்ப நல்லது. ரிஷபராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நாள் வந்து ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். நீங்க எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நீங்க இன்னைக்கு நல்லாவே பண்ணலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திரன் நாலாம் இடத்துல இருக்காரு. ஸோ பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு குழப்பங்களோ பிரச்சனைகளோ இருந்தால் அதற்கு வராகரை சென்று வணங்கி பூவராக பெருமாளை இன்றைய நாளில் நீங்க வணங்குறது ரொம்ப நல்லது. கோவிலுக்கு போக முடியாதவங்க வராக கவச்சம் வந்து படிக்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், ராசிநாதன் புதன் லாபத்துல இருக்காரு. ரொம்பவுமே ஒரு மனதிற்கு அமைதியை தரக்கூடிய நாள். இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் தீரும். நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். இன்னைக்கு நீங்க எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியை தரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ஆஹ் காலையில் நல்ல செய்திகள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு சுப செய்திகள் உண்டு. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா புதன்கிழமை விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வது நல்லது.
கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். இன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு ஆலய வழிபாடோ அல்லது ஆன்மீக தலைவர்களினுடைய சந்திப்பையும் நீங்கள் பார்ப்பது ரொம்ப மிகவும் நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு இந்த நாள் மேலும் வெற்றி அடைவதற்கு முருகன் வழிபாடு செய்யலாம். முருகன் ஆலய வழிபாடு மனதிற்கு ஆறுதலை தரும். சிம்மராசிக்காரர்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் சிம்மராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். எடுத்துக்கொண்ட வேலைகள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். இன்னைக்கு நீங்க காலை வேளையில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பெறலாம். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளில் சின்ன சின்ன குடும்ப பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகலாம். புதன்கிழமையான இன்றைய நாளில் கருட பகவானுக்கு தீபம் ஏற்றவும். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இன்று பொருளாதார உயர்வு உண்டு. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு லாபத்தை பார்க்கக்கூடிய நாளாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மனதிற்கு நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடைய விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்யலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். சந்திரன் லாபத்தில் இருக்கிறதுனால இன்னைக்கு வியாபாரிகளுக்கும் நல்ல லாபகரமான நாளாக அமைகிறது. இன்று கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பாக இருக்கும். மாலை நேரத்தில் சின்ன மன கஷ்டங்கள் வரலாம். உங்களினுடைய பொருள் ஏதாவது காணாமல் போய் திரும்பவும் கிடைக்கலாம். அதனால ஒரு பதற்றமான ஒரு சுச்சுவேஷன் மாலை நேரத்தில் வந்து போகும். இதற்கு இன்றைய நாளில் கருடனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். விநாயகரையும் வணங்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாக அமையும். இன்றைய நாளில் நீங்க வந்து பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். புதன்கிழமையான இன்றைய நாளில் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்யலாம். இன்று உங்களினுடைய குடும்பத்தில் ஏதாவது சுப செலவுகள் காத்திருக்கிறது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இதுவரைக்கும் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். மனதில் இருக்கக்கூடிய பாரங்களும் தீரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். இன்று புதன்கிழமை மாலை நேரத்தில் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து கிருஷ்ணர் ஆலய தரிசனம் நல்லது. மகர ராசிக்காரர்கள், இன்று திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் இந்த சந்திராஷ்டமத்தில் இவர்கள் விநாயகர் ஆலயத்தில் தேங்காய் உடைத்து அர்ச்சனை செய்வது நல்லது. சிதறு தேங்காய் உடைப்பின் சந்திராஷ்டம தோஷங்கள் தீரும். இன்று மகர ராசி நேயர்கள் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம்.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் தீரும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் இன்றைய நாளில் நீங்கள் குடும்பத்துடன் பேசி தீர்க்கலாம். கருடனுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் மாறும். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். சொத்து தகராறுகள் மற்றும் ஆஹ் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கும் கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் இன்று மன நிறைவும் திருப்தியும் ஏற்படும். புதன்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி அர்ச்சனை செய்யலாம்.